ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபும் புத்திபோதம் திரிலோகேஷம் தம் நமாமி பிருகஸ்பதி. UTV நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். குரு பெயர்ச்சி 2024 முதல் 2025 இந்த வருகின்ற புது வருடத்திலே நடக்கக்கூடிய ஒரே கிரகத்தினுடைய பெயர்ச்சினா குரு மட்டுமே இந்த வருடத்தில் மாறக்கூடியவராக இருக்கிறார். மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த வருடத்தில் இல்லை. ஸோ ஓவரால் இந்த குரு பெயர்ச்சியை பார்க்க போனோம்னா பொருளாதார செக்டார் நல்லா இருக்க போகுது, வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்க போகுது, கல்வி மற்றும் தகவல் தொழில்நுட்பம், இந்த மூன்று விஷயங்களை குரு தன் பார்வையால் வளர்ச்சி அடைய செய்ய போகிறார். சிம்மராசி, சிம்மராசிக்கு 10ல் குரு வர்றார். 10ல் குரு வந்தோடனே 10ல் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த 10ல் வரக்கூடிய இப்போ வரக்கூடிய குருவினுடைய பெயர்ச்சி வருமான உயர்வு, ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், வீடு அமையும். வீடு வாங்கணும்னு நினச்சிட்ருக்கீங்க, இல்லை ஒரு வண்டி மாற்றிடலான்னு நினைப்போம், ஒரு மைண்டில் போயிட்டுருக்கும், மைண்ட் வாய்ஸாகவே கேட்கும். சிம்மராசியோட மைண்ட் வாய்ஸ் வண்டி மாற்றலாம், வீடு மாற்றம், வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன வேலைகளை உருவாக்கி கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் இருந்தால் அந்த எண்ணங்கள் கைகூடி வரக்கூடிய காலமாக இருக்கும். ஒரு பதவி கிடைத்தல், கௌரவம் கிடைத்தல்ங்கிறது இருக்கும். ஒரு கௌரவம், பதவி, எங்கேயா போனோன்னா நமக்கு துண்டு போத்தி மாலை மரியாதைலாம் பண்ணாங்கன்னு ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் ஒரு மாற்றம் வரும். வேலை மாற்றம் பண்ணிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா வேலையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது, பொசிஷன் மாறக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்குது. வருமானம், குடும்பம் சார்ந்த ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஒரு பதவி உயர்வையும் நம்மளுடைய உடன் பிறந்த மூத்த சகோதர வழியில் நமக்கு ஒரு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக, மூத்த சகோதரத்தினுடைய செயல்கள் நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கடன், நோய் தொல்லையில் கவனம். நோய் தொல்லைகள் கொஞ்சம் தலை தூக்கும். எது சார்ந்துன்னா வயிறு சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், முட்டி, இது ரெண்டும் கவனமாக பார்த்துக்குங்க. மனைவி வழி ஆதாயம் உண்டு. மாமியாரோட சொத்து கிடைக்குது, இல்லை மாமியார் மூலியமாக ஏதாவது ஒரு விஷயங்கள் அனுகூலமாகி வருது அப்படின்னு இருக்கலாம். பதவிகள் கிடைக்குது அப்படின்னாலும் பதவி சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களில் சிறு சிறு பிரச்சனைகளும் இருக்கும். நமக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டாங்கன்னா அந்த பொறுப்பு சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். சிம்மராசியை சார்ந்த இல்லத்தரசிகளுக்கு ஒரு சிறப்பான காலமே. உங்களுக்கும் கௌரவம். என்னங்க கௌரவம்? பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருந்தேன் அப்படின்னா இப்போ திருமண பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இல்லை. பாட்டிங்கிற கௌரவம் கிடைக்கலாம். கல்யாணம் பண்ணி முடித்தவங்களுக்கு பாட்டிங்கிற கௌரவம் கிடைக்கலாம்.
வீடு மனை வாசல் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு கூட்டாளிகளுடன் அந்த கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அற்புதமாக நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயம் சிறப்பானதாக, ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், படிப்பு, இப்போ MBA அந்த மாதிரியெல்லாம் போகிறீங்கன்னா அது ரொம்ப அனுகூலமாக இருக்கக்கூடியதாக இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. அரசியல் துறை, அரசியல் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறதுக்கு ரொம்ப போராட வேண்டியதாக தான் இருக்கும். ஆனால் பதவி கௌரவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதுனால போராடினாலும் வெற்றி உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். சிம்மராசியில் பிறந்து இன்னைக்கு குரு தசை, குரு மகாதசை நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் தொழில் சார்ந்த முயற்சிகள், தொழில் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட், பெரிய முதலீடு போடுறதுங்கிறதுல மாத்திரம் கவனமாக இருக்கணும். கவனம் அவசியம். பதவி கிடைச்சாலும் அங்கேயும் கவனமாக இருக்கணும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி 60% சிறப்பான பலன்களை கொடுப்பதாகவே இருக்கு. பதவி உண்டு, வேலை மாற்றம் உண்டு, வருமானம் சிறப்பு, குடும்பம் சார்ந்த மகிழ்ச்சிகள் உங்களுக்கு உண்டு.